நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த 25 மாணவர்கள் பிரிட்டன் பல்கலைக்கழகத்தில் சிறப்பு திறன் பயிற்சி பெற லண்டன் சென்றுள்ளனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு பாடப்பிரிவுகளில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இணைந்து லண்டனில் உள்ள நியூகாஸ்டல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல் ஆகிய பாடப்பிரிவுகளில் சிறப்பு திறன் பயிற்சியை முன்னெடுத்துள்ளது. இதற்காக தமிழ்நாட்டிலுள்ள 15 பொறியியல் மற்றும் 10 கலை அறிவியல் கல்லூரிகளைச் சேர்ந்த 25 மாணவர்கள் பல்வேறு திறன் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். நான் முதல்வன் திட்டத்தில் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு திறனாய்வு பயிற்சிகள் பெற்றதாகவும், தற்போது சிறப்பு பயிற்சிக்காக வெளிநாடு செல்வது தங்கள் வாழ்வுக்கு மிகுந்த பலனளிக்கும் என்று மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் முதல்வன்ற ஒரு இ லேர்னிங் டெக்னிக், அப்புறம் ஹைப்ரிட் டெக்னிக்ன்ற ஒரு டெக்னிக் வந்து இப்போ எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணனால நிறைய வேஸில் வந்து நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரண்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கோர்சஸ் வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறனால வந்து நாங்கள் டேரெக்டாக எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இதனால் எங்களுக்கு வந்து வெளிநாட்டு எக்ஸ்போஷர் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு நாங்கள் படிக்கும் போதே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது எங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
இந்த 10 டேஸ் ப்ரோக்ராமில் வந்துட்டு ஸ்டார்டிங் ஒரு அசஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வந்துட்டு ஃபைனல் அசஸ்மெண்ட்டுன்னு ஒரு அசஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுலேயும் வேறு ஸ்கோர்ஸை வந்துட்டு பேஸ் பண்ணி எங்களுக்கு வந்துட்டு ஒரு டாப் 25 ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணி ஒன் வீக் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு அட்டன் பண்ணுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க.
தேர்வான 25 மாணவர்களும் நியூகாஸ்டல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் ஒரு வார சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி பெறவுள்ளனர். இதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து அவர்கள் விமானம் மூலம் லண்டனுக்கு புறப்பட்டுச் சென்றனர். மாணவர்களுக்கு உதவியாக 2 பேராசிரியர்களும் சென்றுள்ளனர். அவர்களை சக மாணவர்கள், பெற்றோர், நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் வழியனுப்பி வைத்தனர். முன்னதாக இந்த சிறப்பு பயிற்சி பெறுவதற்கு 1267 பேரிடம் விண்ணப்பம் பெறப்பட்டு அவர்களுக்கு பல்வேறு திறனாய்வு தேர்வுகள் நடத்தப்பட்டு அதில் 25 பேர் தேர்வு செய்யப்பட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.